கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான்ல 9 இடங்களில் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது பாகிஸ்தான். இது பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் கிடையாது, பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் என்று இந்தியாவுடைய ராணுவம் அறிவித்திருந்தாலும் பாகிஸ்தானுடைய ராணுவம் இந்திய எல்லை பகுதிகளில் காலையில் ராஜஸ்தானில் தாக்குதல் நிகழ்ச்சியில் 3 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்பொழுது பூஞ்ச் மதியம் 2:30 மணிக்கு காஷ்மீர், ஜம்மு காஷ்மீருடைய முக்கியமான ஒரு பகுதி மாவட்டமாக இருக்கக்கூடிய பூஞ்ச் பகுதியில் கடுமையான தாக்குதல்களை வந்து பாகிஸ்தான் ராணுவம் நிகழ்த்தியிருக்கிறது. ஒருவேளை பகல்காம் நடந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்துவதற்காக நாங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லையும் பாகிஸ்தான் நடத்தணும், பதிலுக்கு பதில் சரியா போச்சு என்று இந்தியா இதோடு நிறுத்தக்கூட நினைச்சிருக்கலாம். ஆனால் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் நிகழ்த்தியதில் இது போருக்கான எல்லா வழிமுறைகளையும் வழிவகுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ போருக்கு இரண்டு நாடுகளுமே கிட்டத்தட்ட தயாராயிருச்சு. ஒருவேளை போர் மூழும்போது இந்தியா பலமானதா பாகிஸ்தான் பலமானதா, இராணுவ அடிப்படையில் எந்த நாடு பலமான நாடு, எந்த நாட்டில் வந்து என்னென்ன இராணுவ யுக்திகளை கையாளுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
இதுவரைக்கும் பாகிஸ்தானோடு நடைபெற்ற எந்த போர்லையும், அது 47ஓ 65ஓ 71ஓ 2009ஓ எந்த போர்லையும் இந்தியா தோற்றது கிடையாது. இந்தியா எப்படி தோற்றது கிடையாதோ ஆனால் அதுக்கு சரிக்கு சமமாக பாகிஸ்தானும் சண்டை போட்டிருக்கு. இந்தியாவுடைய இராணுவத்தில் கிட்டத்தட்ட 14,50,000 இராணுவ வீரர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 28 லட்சம் ரிசர்வ்டு ஆர்மி இருக்காங்க. அதே போல் பாகிஸ்தான்லையும் நெருக்கி 6 லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க, 5 லட்சம் ரிசர்வ் ஆர்மி இருக்காங்க. அப்போ ஒரு 11 லட்சம் இராணுவ வீரர்களை கொண்ட ஒரு படையாக இருக்கு. உலகத்தினுடைய மிகப்பெரிய 4வது இராணுவமாக இந்தியா இருக்கிறது, 7வது மிகப்பெரிய இராணுவமாக பாகிஸ்தான் இருக்கிறது. அப்போ இந்தியா என்னென்ன ஆயுதங்களை வாங்குகிறதோ அதையெல்லாம் சற்றும் குறைவில்லாது பாகிஸ்தான் வாங்கியிருக்கு. கடற்தரத்திலையும் சரி, தரைப்படலையும் சரி, வான்படலையும் சரி, கொஞ்சம் கூட குறைவில்லாமல். வேணா இப்போ ஒரு இராணுவத்துக்கு செலவு செய்யக்கூடிய தொகை பாகிஸ்தான் குறைவு. இந்தியா வந்து கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி ஒரு ஆண்டுக்கு செலவு பண்ணுது, பாகிஸ்தான் 1 லட்சம் கோடி செலவு பண்ணுது. இதை தவிர்த்துட்டு நம்மக்கிட்ட 173 அணு ஆயுதங்கள் இருந்தால் பாகிஸ்தான் 170 அணு ஆயுதங்கள் வச்சிருக்குது. அதில் தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் வேறுபடுது.
இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை வேறு, பாகிஸ்தானுடைய அணு ஆயுத கொள்கை வேறு. இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கை நோ ஃபர்ஸ்ட் யூஸ், நான் அடிக்க மாட்டேன், அடிச்சா உன்னை விட மாட்டேன், அதான் நோ ஃபர்ஸ்ட் யூஸ். ஆனால் பாகிஸ்தானுடைய அணு ஆயுத கொள்கை என்பது நோ நோ ஃபர்ஸ்ட் யூஸ், நாங்கள் தற்காப்புக்காகவும் அடிப்போம், அடித்தாலும் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணு ஆயுத கொள்கையை நோ நோ ஃபர்ஸ்ட் யூஸ் அப்படிங்கிற அணு ஆயுத கொள்கையை பாகிஸ்தான் கடைபிடிக்குது. அப்போ பாகிஸ்தான் அடித்தால் மட்டும்தான் இந்தியா அணு ஆயுதத்தை திருப்பி அடிக்கும். ஒரு பாகிஸ்தான் அடிச்சு இந்தியா அடிச்சுன்னா பாகிஸ்தானில் தாக்கு பிடிக்க முடியாது. பாகிஸ்தானை விட அதிக அணு ஆயுதங்களை இந்தியா திறன்மிக்க அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் அணு ஆயுதத்தை பொறுத்தவரை பாகிஸ்தானை எளிதாக வீழ்த்தக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட நாடாக இந்தியா இருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவுடைய ஏவுகணை, பாகிஸ்தான் இந்தியாவை குறிவைத்து மட்டுமே ஏவுகணையை தயாரிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய அதிகபட்ச தூரம் இலக்கை அடையக்கூடிய ஏவுகணை அப்படின்னா மொத்தமே 2700 கிலோமீட்டர் தொலைவை அடையக்கூடிய ஏவுகணை. மொத்த இந்தியாவையும் தாக்கக்கூடிய அளவுக்கு தான் அவன் ஏவுகணை தயாரிச்சிருக்கான். இந்தியாவை கணக்கு பண்ணி தான் ஏவுகணை தயாரிக்கிறான். ஆனால் இந்தியா அக்னி 5, அக்னி 1, அக்னி 2, அக்னி 3, அக்னி 4, அக்னி 5, இப்போ அக்னி 6க்கான சோதனையில் போயிட்டு இருக்கு. அக்னி 5 ஏவுகணை கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர் தொலைவை நோக்கி பாயக்கூடிய அளவுக்கு இலக்கை அடையக்கூடிய மிகப்பெரிய ஏவுகணை. அது உலக அளவில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையாக பார்க்கப்படுது. அதே போல பிரம்மோஸ், இந்தியாவினுடைய தயாரிப்பு, இந்திய ரஷ்ய கூட்டணியில் தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை, அது வந்து இது தாழ்தளத்தில் பயணிக்கக்கூடிய உலகின் சக்தி வாய்ந்த அதிக தூரம் பயணிக்கக்கூடிய ஏவுகணையாக பிரம்மோஸ் இருக்குது. பிரம்மோஸ், அக்னி இந்த ரெண்டுமே ஒட்டுமொத்தமான பாகிஸ்தானையும் குறிவைக்கக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய ஏவுகணைகள். அது பக்கத்தில் பாகிஸ்தான் நிற்க கூட முடியாது. எந்த அளவுக்கு தரைப்படையில் இந்தியா வலுவாக இருக்கிறதோ, எந்த அளவுக்கு வான்படையில் இந்தியா வலுவாக இருக்கிறதோ, அதே போல இந்தியாவுடைய கடற்படை மிகப்பெரிய வலுவான உலகினுடைய 5வது மிகப்பெரிய கடற்படையை இந்தியா வைத்திருக்கு. செயலளவில் பார்க்கும்போது ஆக்டிவாக இருக்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய 2வது இராணுவமாக இந்தியா இருக்கு. பொருளாதார அளவில், தொழில்நுட்ப அளவில் இந்தியா வந்து அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது. ஆனால் ஆக்டிவாக இருக்கக்கூடிய இராணுவத்தில் உலகின் 2வது மிகப்பெரிய இராணுவமாக இந்தியா இருக்கிறது. அதே போல் இந்தியாவுடைய கடற்படை உலகின் 5வது மிகப்பெரிய கடற்படையாக இருக்குது. இந்த கடற்படையில் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, ஐஎன்எஸ் விக்ராந்த், இப்போ சமீபத்தில் உருவாக்கப்பட்ட ஐஎன்எஸ் அரிகாந்த் நீர்மூழ்கி கப்பல், நீர்மூழ்கி அணு ஆயுதத்தை இயக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கப்பல் அது. அப்படி இந்தியாவில் உலக நாடுகளுக்கு சற்றும் குறைவில்லாத கப்பற்படை வச்சுக்கோ. ஒரே நேரத்தில் பாகிஸ்தானும் சீனாவும் வந்தாலும் கூட கடற்படையிலையும் தரைப்படையிலையும் வான்படையிலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு இராணுவ கட்டமைப்பை இந்தியா வைத்திருக்குது. அப்படி நீங்கள் கேட்கலாம், இப்போ இவ்வளோ பெரிய கப்பற்படை வச்சிருக்குது, இவ்வளோ பெரிய கடற்படை வைத்திருக்கிறது, INS Vikrant, INS Vikramaditya, INS Arihant, INS Visakhapatnam அப்படி வச்சிருக்குது. 800 மீனவனை சுட்டுக் கொள்றான், வேடிக்கை பார்க்குதுன்னு. அது இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை அடிப்படையில் இலங்கை இந்தியாவுடைய நட்பு நாடு, நட்பு நாடை தாக்கக்கூடாது என்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை, கடிதங்கள், பிரதம மந்திரியுடைய ஆலோசனைகள் மட்டுமே நடைபெறும், தாக்குதல் நிகழ்த்தாது. ஆனால் பாகிஸ்தான் அப்படின்னா இந்தியா அடிக்கும், சீனா அப்படின்னா இந்தியா அடிக்கும். இது வரைக்கும் அடிக்கலை. ஒருவேளை இந்த போர் வந்துருச்சு அப்படின்னா பாகிஸ்தான் மட்டும் தனித்து விடப்படுமா இல்லை இந்தியா தனித்து விடப்படுமா அப்படின்னா, இந்தியாவுக்கு இன்னும் இப்பவே வந்து பல்வேறு நாடுகள் ஆதரவு தெரிவிச்சுக்குது. பாகிஸ்தானுக்கு வந்து யாரும் போகாதீங்க, பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா செலவுன்னு சொல்லி அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு எதிராக கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடை அமெரிக்கா எடுக்குது. ஆனால் நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கக்கூடிய மலேசியா, சுற்றி இருக்க நாடுக்கூடிய சீனா, நமக்கு சுற்றி இருக்க நாடுக்கூடிய இலங்கை எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கும் அப்படின்னா நிச்சயமாக 100 விழுக்காடு இலங்கை பாகிஸ்தான் பக்கம் தான் நிற்கும். இலங்கை ஒருபோதும் இந்தியா பக்கம் நிற்காது, நிற்க வேண்டிய தேவையும் இலங்கை கிடையாது. ஆனால் போர் உச்சத்தில் போகும்போது சீனா 100 விழுக்காடு பாகிஸ்தான் பக்கம் நிற்கும். பாகிஸ்தானுடைய கூடிய பெரும்பான்மையான இராணுவ தளவாடங்கள் சீனாவுடைய தயாரிப்பு, துப்பாக்கிலிருந்து குண்டு வரைக்கும் அத்தனையும் சீன தயாரிப்பு. இந்தியாவில் பெரும்பான்மையாக இந்திய தயாரிப்புகள் இருக்கு. ரஷ்யா, பிரெஞ்சு கூட்டு உற்பத்தியும் பண்ணியிருக்காங்க. அதே போல சீனா பெரும்பான்மையான பொருளாதாரம் பாகிஸ்தானில் இருக்குது. சீனாவுடைய பொருளாதாரம் இந்தியாவில் இருக்கிறது, இலங்கையில் இருக்குது, பாகிஸ்தானில் அதிகமாக இருக்கும். சீனா பாகிஸ்தானை ஏதோ ஒரு வகையில் டிபெண்ட் பண்ணுது. பாகிஸ்தானும் முழுக்க முழுக்க சீனாவை டிபெண்ட் பண்ணியிருக்கு. அப்போ சீனா பாகிஸ்தானை கைவிடாது. ஒருவேளை போர் பண்ணும்போது நிச்சயமாக பாகிஸ்தான் சீனாவோடு தான் துணை நிற்கும், இலங்கையும் சீனாவோடு தான் துணை நிற்கும். அப்போ அந்த மூன்றையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்ல தான் இந்தியா இருக்கு. இந்த போரை வந்து இந்தியா விரும்புதா இல்லை பாகிஸ்தான் விரும்புதான்னு கடந்த 15 நாட்களாக இதை கூர்ந்து கவனிச்சவங்களுக்கு தெரியும். இந்த போரை பாகிஸ்தான் விரும்புது, இந்தியா அந்த போரை விரும்பி தொடரல. ஏன்னா ஒருவேளை பாகிஸ்தான் வந்து இந்த போரை விரும்பலை, அமைதியை விரும்புகிறோம், சமாதானத்தை விரும்புகிறோம், சண்டை நமக்குள்ள வேண்டாம், பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா பாகிஸ்தான் இறங்கி வந்திருக்கும். பாகிஸ்தான் இந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பகல்காம் அட்டாக் நடந்த நொடியில் தொடங்கி இது இந்தியா மேலே பழி போடுது. இந்தியா வந்து தேவையில்லாமல் பண்ணுது, பயங்கரவாதிகளை வந்து சொல்றதுல எங்கள் பாகிஸ்தான் மேலே குறிக்குது, ஆவுன்னா பாகிஸ்தானே சொல்றீங்க, பாகிஸ்தானுக்கும் தாக்குதலுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பயங்கரவாதிகள் இருக்காங்க, பயங்கரவாதிகள் நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறோம், அதனால இந்த பலனை நாங்கள் அனுபவிக்கணும்னு சொல்றாங்க. பயங்கரவாதிகள் இருப்பதனாலேயே வந்து பாகிஸ்தான் மொத்த நாடும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற நாடு கிடையாது, அங்கங்கே சில பேர் இருக்கலாம், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு தான் இருந்துச்ச ஒழிய இந்தியாவோடு பேச்சுவார்த்தை நடத்தவோ, இந்தியா ஒரு பக்கம் வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து பண்ணால் நாங்கள் ஐநாவை நாடுவோம், உலக நதிநீர் ஆணையத்தை நாடுவோம், உலக வங்கியை நாடுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா வாகா எல்லையை நம்ம மூடுனா வாகா எல்லையை மூடும்போது அந்த பக்கம் பாகிஸ்தான் வந்து மூடுது. பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய பரப்பில் பறக்கூடாதுன்னா இந்திய விமானங்கள் பாகிஸ்தானில் பறக்கக்கூடாது, இந்திய நிறுவனங்களை வந்து இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானும் பதிலுக்கு பதில் ஏதோ ஒரு வேலையை வந்து இந்தியாவுக்கு சொல்லி கொண்டிருந்தது. இந்தியா சட்ட ரீதியான நிர்வாக ரீதியாக பாகிஸ்தானிகளை திருப்பி அனுப்புவது, சிந்து நதிநீரை தடுத்து நிறுத்துவது, வாகா அட்டாரி எல்லையை மூடுவது, அதேபோல் இங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தை மூடுவது, அங்கே இருக்கக்கூடிய தூதரக அதிகாரிகளை திருப்பி வாங்குவது, விமான அதிகாரிகளை திருப்பி வாங்குவது என்று இராணுவ நடவடிக்கைகளை தாண்டி சட்ட ரீதியான நிர்வாக ரீதியான நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்து முடித்த பிறகு முழுமையான சுதந்திரம் இராணுவத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான சுதந்திரம் இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்டு இராணுவ நடவடிக்கைகள் உண்மையிலே ப்ரீ பிளான்டா ஒரு போரை எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறத ப்ரீ பிளான்டா வெல் பிளான்டா ஆர்கனைஸ்டு பண்ணி இந்தியா இரவு சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்து விட்டு, வெற்றி நிச்சயம் என்று அறிவித்து விட்டு, ஜெய்ஹிந்த் என்று அறிவித்து விட்டு இந்த போரை பயங்கரவாதிகளுக்கு எதிரான போராக அறிவித்து தொடங்கியிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் நேரடியாக இந்தியாவுடைய எல்லை பகுதியில் தாக்குதல் நிகழ்த்தி இந்த போரை ரெண்டு இராணுவத்துக்குமான போராக மாற்றியிருக்கிறது. என்னதான் இந்திய இராணுவத்திற்கு இணையான இல்லை குறைந்தபட்சம் பாகிஸ்தான் இராணுவம் வந்து அணு ஆயுதங்களை, இராணுவ தளவாடங்களை, வான்படை, கடற்படையை, கப்பல் படையை வச்சிருந்தாலும் இந்தியாவிலேருந்து ஒரு 6 லட்சம் 7 லட்சம் இராணுவ வீரர்களை இந்தியாவை போலவே வைத்திருந்தாலும் கூட இந்தியாவிலிருந்து ஒரு 30-40 விழுக்காடு, எல்லாத்துலேயுமே 30-40 விழுக்காடு நெருக்கி வைத்திருந்தாலும் போர்னு வரும்போது இந்தியா தான் இது வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் வெற்றி பெற்றிருக்க ஒழிய அது கடுமையான வெற்றியாக தான் இருந்திருக்கு. கார்கில்லையும் ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் மரணமடைந்து மிகப்பெரிய இழப்புகள், பொருளாதார இழப்புகள், உயிரிழப்புகள் நடந்துதான் வெற்றி பெற முடிஞ்சது. 71லையும் அப்படிதான், 1947லையும் அப்படிதான், 65ல் நடந்த போர் காலகட்டத்திலையும் அப்படிதான். எப்போதுமே இந்தியா இழப்பு கடுமையாக நடந்துக்கிறது, இராணுவ வீரர்களுடைய இழப்பு அதிகமாக நடந்திருக்கு. அப்போ ஒரு போரில் வந்து எடுத்த உடனே இங்கே சென்னையில் உட்காந்துட்டு ஒரு ட்வீட்டை போடலாம், மாப்பிள்ள அவனை முடிச்சுட்ரு, மாப்பிள்ள அவனை ஒரே குண்டில் முடிச்சிரு, அந்த அணு ஆயுதம் ஒரு 7-8 அவனை போட்டு விடு, அந்த அவனை வந்து இஸ்லாமாபாத்தை முடிச்சு விட்டுரு, அதை முடிச்சு விட்டுரு, இதை முடிச்சு விட்டுரு அப்படின்னு சர்வசாதாரணம் சொல்லலாம். சென்னையில் வெள்ளம் வந்தால் கூட வீட்டை விட்டு இறங்கி வராத கூட்டம் இங்கே உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தானை முடிச்சு விடுங்கிறான். ரோட்டில் போகும்போது அரை கிலோமீட்டர் தூரத்தில் மின்சார ஒயர் இருக்கு இல்லையா, இபி ஒயர் அறுந்து கிடந்தா இந்த பக்கமே வண்டி திருப்பிட்டு போயிடுவான். அரை கிலோமீட்டர்ல ஒயர் அறுந்து கிடந்தா கூட அந்த ரோட்டில் பயணிக்க மாட்டான். ஒரு ரோட்டில் அந்த பக்கம் வந்து தெருநாய் குலைச்சிக்கிடுச்சுன்னா 7 தெருக்கு ஓடுவான். ஊருக்குள்ள கரடி போச்சுன்னா ஊர் பக்கமே போக மாட்டான். யானை வந்து ஊருக்குள்ள வருதுன்னா யானை மதம் பிடிச்சிச்சுன்னா அத்துக்கிட்டு போவான். ஏன் வெள்ளம் வந்தால் கதவை சாத்திக்கிட்டு மாடியில் உட்காந்துக்கிட்டு பண்ணையும் ரொட்டியும் தின்னுட்டு இருக்க கும்பல் இங்கே உட்காந்துட்டு சர்வசாதாரணமாக பாகிஸ்தானை முடிச்சு விடு, அதை முடிச்சு விடு, குண்டை போட்டு விடு, போர் நடத்திருங்க, இரவோடு இரவா முடிச்சிருங்கன்றான். போர்னா நம்ம மட்டும் துப்பாக்கி எடுத்து சுட்டே இருப்போம், ஏத்தல உட்காந்துருக்கோம், கம்முன்னு கையை கட்டி வேடிக்கை பார்க்க மாட்டான், அவனும் சுடுவான். அவன்ட்டு எல்லாம் இருக்கு. இந்திய ராணுவம் வெற்றி பெறணும், இந்தியா பாதுகாப்பாக இருக்கணும், இந்தியாவில் கூடிய ஒவ்வொரு மக்களும் அமைதியாக இருக்கணும், யாரும் எந்த விதமான சிக்கலுக்கு உள்ளாக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லோருடைய வேண்டுதல், நம்பிக்கை. ஆனால் ஒரு போர்னு வரும்போது அந்த போரில் பெரிய பாதிப்பு இருக்கும். சும்மா விருமாண்டி படத்தை வர மாதிரி மாப்பிள்ள அவனை விடாத, வெட்டு, ஓடா, அவனை வெட்டு, எங்க அப்பனை விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானை விட்டுறாத அப்படின்லாம் சொல்ல முடியாது. போர் வந்து பெரிய பாதிப்பு உருவாக்கும். ஆனால் போர்னு வந்தால் எந்த நாட்டையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலும் ஆற்றலும் இந்திய ராணுவத்துக்கு உண்டு. இந்தியாவுடைய கடற்படையோ தரைப்படையோ வான்படையோ எந்த நாட்டினுடைய ராணுவத்துக்கும் சளைச்சது கிடையாது. இந்திய ராணுவத்தை நெத்திக்கு நெத்தி எதிர்த்து சண்டை போட்ட ஒரே கூட்டம் புலி கூட்டம் மட்டும்தான். அதை தவிர வேற எந்த நாடும் இந்திய ராணுவத்தோட இதுவரைக்கும் நேரடியாக நிற்கவும் முடியல. அப்போ அப்படிப்பட்ட இந்திய ராணுவம் இந்த போரை அறிவித்து தொடங்க ஆரம்பித்தா அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால நமக்கு என்ன, நம்ம ஜாலியாக வடை பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு பானிபூரி சாப்பிட்டுக்கிட்டு நல்ல வெயிலுக்கு எதமாக ஏதாவது கஞ்சி கூழு குடிச்சிக்கிட்டு அழகாக உட்காந்து டிவியில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. தமிழ்நாடு இந்தியாவில் பாதுகாப்பற்ற மாநிலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தான் கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குது, இங்கே தான் எண்ணூர் அனல் மின் நிலையம் இருக்குது, இங்கே தான் துப்பாக்கி தொழிற்சாலை இருக்குது, இங்கே தான் விமானத்திற்கான தளவாடங்கள் உருவாக்கக்கூடிய தளங்கள் இருக்கிறது. பல்வேறு இடங்களில் பாதுகாப்பற்ற சூழல். தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அதிக பாதுகாப்பற்ற சூழல். டக்குன்னு தூக்கி போடுவான், ஒரு நொடியில் போடுவான். இன்னைக்கு ட்ரோன் மூலியமாக பல்வேறு ஆயுதங்கள் மூலியமாக எளிதாக இலக்கை தாக்கக்கூடிய எல்லா ஆயுதங்களும் எல்லா நாட்டிலையும் இருக்கிறது. அதனால் போர் வந்தால் எல்லாருக்கும் அதுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். போர் வேணும், போர் நடத்தியே ஆகணும், போரை நடத்து, மாப்பிளவனை விட்டுறாத அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பார்டருக்கு போங்க. பயங்கரவாதிகள் ஒழிக்கப்படணும், அமைதி திரும்பணும், போரற்ற சூழல் எல்லா இடங்களிலும் இருக்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.